SWISS YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனலுக்கு இப்போ தான் யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைத்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் வினை வகைகளில் உடன்பாட்டு வினையும் எதிர்மறை வினையும் என்னென்று தான் பார்க்க போகிறோம். வினை வகைகளில் ஒன்று வந்து உடன்பாட்டு வினை, ரெண்டாவது வந்து எதிர்மறை வினை. இன்றைக்கு வந்து இந்த உடன்பாட்டு வினையும் எதிர்மறை வினையும் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், ஒரு சொல்லியத்தில் வந்து ஒரு செயல் நடைபெற்றதை குறித்தா அது உடன்பாட்டு வினை என்றும், அந்த சொல்லியத்தில் அந்த செயல் நடைபெறவில்லை என்று சொன்னால் அது எதிர்மறை வினை என்று சொல்லுவோம். ஒரு சொல்லியத்தில் செயல் நிகழ்வதை காட்டும் வினை சொற்கள் உடன்பாட்டு வினைகள். ஒரு சொல்லியத்தில் செயல் நிகழாமையை காட்டும் சொற்கள் வினைச்சொற்கள் எதிர்மறை வினைச்சொற்கள் என்று அழைக்கப்படும். இப்போ ஒன்று வந்து அவன் வீட்டுக்கு சென்றான். அவன் வீட்டுக்கு சென்றான். இது வந்து சென்றான் என்ற வினை வந்து அவன் வீட்டுக்கு செல்ற என்ற நிகழ்வை வந்து காட்டுது. அதாவது அந்த நிகழ்வு வந்து நடந்த என்றதை குறிக்குது. அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது என்றதை குறித்து வந்து வினைச்சொல் வந்து வந்ததுன்னு சொன்னா அந்த வினை வந்து உடன்பாட்டு வினை என அழைக்கப்படும். இதையே வந்து இந்த உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக்குறேன்னு சொன்னா அவன் வீட்டுக்கு செல்லவில்லை அல்லது சென்றிலன். செல்லவில்லைன்னு சொல்லலாம், சென்றிலன்னு சொல்லலாம். அவன் வீட்டுக்கு செல்லவில்லை. இதுதான் வந்து சொல்றது என்ன சொன்னா அவன் வீட்டுக்கு சென்றான். சென்றான் என்ற வினைச்சொல் வந்து இந்த வீட்டுக்கு செல்ற நிகழ்வை வந்து செய்கிறபடியா அல்லது காட்டுறபடியா அது உடன்பாடு வினை என்றும், அவன் வீட்டுக்கு செல்லவில்லை, இந்த செல்லவில்லை என்ற வினைச்சொல் வந்து அவன் வீடு என்ற நிகழ்வை வந்து குறிக்கல, அந்த வீட்டு என்ற வீட்டுக்கு அவன் போகவில்லை. அப்ப அந்த எதிர்மறை, அவன் போனான் என்று சொன்னா உடன்பாடு, போகவில்லை என்று சொன்னா எதிர்மறை. உடன்பாட்டு வினையும் எதிர்மறை வினையும் கண்டுபிடிக்கிறது. உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு வந்து கேட்பினா ஒரு சொல்லியதை தந்துட்டு இது உடன்பாடு வினையா இல்லை எதிர்மறை வினையான்னு கேட்கலாம். இல்லாட்டி ஒரு உடன்பாட்டு வினை சொல்லியதை தந்துட்டு அதை எதிர்மறை வினையா மாற்ற சொல்லி கேட்கலாம். அதாவது அவன் வீட்டுக்கு சென்றான், அவன் வீட்டுக்கு செல்லவில்லை. அப்போ இது வந்து இந்த காலத்துக்கு மாறுபடும். சென்றான், செல்கிறான், செல்வான், அப்படி வந்தாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் இன்னொன்று வந்து அவன் வீட்டுக்கு செல்லவில்லை என்ற எதிர்மறை வினை வந்தாலும் உங்களுக்கு வந்து உடன்பாட்டை மாறுச்சுன்னா நீங்கள் அவன் வீட்டுக்கு சென்றான்னு சொல்லி மாற்றிக்கொள்ளக்கூடியா இருக்கும். இது உடன்பாடு எதிர்மறை. இப்படி தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாடு வினைக்கான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் அதை பார்த்துக்கொள்வோம். நீங்கள் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் தான் நான் தொடர்ந்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். இத்துடன் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.